பார்ப்பன அடிமைகளாக வைத்திருப்பது, காலம் காலமா அவர்கள் தொண்டூழியம் பண்ண நிர்பந்திப்பது, இது சனாதனம். சமூக நீதி இடுப்புல கிடந்த துண்டை தூக்கி தோல்ல போட்டுட்டு நீ படிடான்னு சொல்றவங்க நாங்க விரும்புவோம்.
நம்ம கிட்ட ஒரு டெபியூட்டி சிஎம் இருக்காரு, சமத்துவத்தை பத்தி பேசுறாரு. இன்னொருத்தர் இருக்காரு, அவரும் சகாரத்துல ஒண்ணு பேசுறாரு. நாங்கெல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம்.
நான் சாமியா தாயா பாப்பேன், சாமியே இல்லைன்னு சொன்னவரை நான் சாமியா பாப்பேயா?
ஏன்னா அவரால் பயன்பட்டிருக்கின்றார்.
ஏன்னு தெரியுமா? நான் இல்லைன்னா கோவணம் கட்டிட்டு தெருவுல தெரிஞ்சிருப்பேன்.
ஆ சொல்றாருல்ல, டேட்டா சொல்றாரு, டேட்டா சொல்றாரு.
என்ன படிக்க வச்சது ஆஹ் என்ன படிக்க வச்சது அவர் தான்.
அவர் அது மட்டும், அவர் ஏன் கடவுள் மறுப்பாளர், ஏன் அதை சொன்னாரு, அந்த பாயிண்ட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. அதை தான் அவர் சொன்னார்னா அவர் எதுக்கு மக்களை எல்லாரும் எல்லாரும் கோயிலுக்குள்ள போகணும்னு சொல்லி அவரே ஏன் கூட்டிட்டு போகணும்? Anything that is against people or the welfare of people or social justice, அவர் அதுக்கு அகெயின்ஸ்டாக போனவர் தான், which is very good.
மூஞ்சிக்கு நேரா கேள்வி கேட்கிறார், ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு ஒண்ணு போட்டுட்டு அவ்வளவு கேள்வி கேட்கறாரு. பொலிட்டிக்கலா நல்லா இருக்கிற நல்லதுங்க. ஒரு கலைஞன் அரசியலா இருக்கிறது நம்மளை விட இன்னும் நல்லதுன்ற.
நான் கேள்வி கேட்டேன், ஏன்பா நீ ஒரு ஸ்டேட்டுக்கு டெபுட்டி சிஎம், யார் அதை பண்ணியிருக்காங்களோ என்ன தண்டனையோ அதை கொடுக்கணுமே தவிர இதை ஏன் ஒரு நேஷ்னல் இஷ்யூ ஆக்குற?
நான் உட்காந்து வாசலை கூட்டுவேன், நான் சிவப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நான் பேசிக்கிட்டு இருப்பேன், அண்ணன் சனாதனத்தை ஒழிக்க நினைத்தால் அழிந்து போவீர்கள்னு நான் மண்ணள்ளி தூத்திக்கிட்டு இருப்பேன்னா அது கோமாளித்தனம் தானே. இங்க
அந்த நடிகை இந்த நடிகை இவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அது
அதுதாங்க, இங்க இந்த களம் தானே ஒரு மனிதனை தீர்மானிக்கும். நீங்க எங்க வாழ்றீங்களோ அந்த சூழல் தான் உங்களை தீர்மானிக்கும்.
இவர் வந்து வெயிட் அண்ட் சீன்னு சொல்றாரு.
அது அவர் தெளிவு தெளிவார், ஏய் போருடா பாப்போம் அப்படின்னு தான் அது.
சரி,
அது வெயிட் அண்ட் சீன்றது கொஞ்சம் கெத்தா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே உக்காருடா போருடா பாப்போம் அப்படின்றதா அதனுடைய வெளிப்பாடு.
Okay, let's wait and see. Let's wait and see.
அங்க இருக்கிற முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், யாருக்கானவர்கள்?
முதலமைச்சரவே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கு சந்திரபாபு நாயுடு.
ஆமா, நீங்க நாடகம் நடிக்கிறீங்க, நீங்க அரசியல் படுத்துறீங்கன்றாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், பேராசிரியர் திரு Sundravalli அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஏன்னா நீங்கள் பேராசிரியர்களாக அந்த கேள்வி கேள்வி சனாதனங்கிறது இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாற்றியவர் இன்னைக்கு டெப்டி சிஎம்மாக இருக்கக்கூடிய உதயநிதி. ஆனால் அதே டெப்டி சிஎம் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சனாதனத்தை அழிக்க நினைக்கிறவன் அழிஞ்சு போவான்றது எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு இந்தியாவினுடைய அரசியல் தலைநகரம் தோழர். இருநூறு ஆண்டு கால போராட்ட வரலாறு கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. அதனாலதான் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு காவிகளுக்கு பாடம் கற்பித்த மாநிலம். சோ நமக்கு சித்தாந்த தெளிவு இருக்கு. நீங்க பெரியாருக்கு முன்னாடி என்ன ஆஹ் ரெட்டமலை சீனிவாசர்ல இருந்து ஆரம்பிச்சா என்னைக்கோ செவன்டீஸ்ல எழுநூறுகள்ல ஆலை நுழைவு போராட்டம் நடத்தினது நம்ம மக்கள், எழுநூறுகள்ல எண்ணூறுகள்ல போராடினவங்க நம்ம மக்கள். சோ தொடர்ந்து போராட்ட களத்தில் இருந்த முன்னோர்களை கொண்டிருக்கிற ஒரு மாநிலம். சோ நமக்கு ஜீன்லயே அதிகாரத்தை எதிர்க்கவும் யாரு சமூக நீதியை பாதுகாக்கலையோ அவங்களை எதுக்கவும் நம்ம பழகிட்டோம். அதனால நம்ம கத்துக்கிட்ட விஷயம்தான் இன்னைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் சமூக நீதியை பேசுவது, சனாதனத்தை வேறறுப்போம் சொல்லுவதெல்லாம். அங்க என்ன அப்படின்னா மிகப்பெரிய போராட்ட வரலாறு இருந்த ஊர் தான் அது. ஆனா இப்போ சங்கிகளுடைய டாமினேஷன் அதிகமாயிருச்சு. ரெண்டாவது, இதெல்லாம் செஞ்சாதான் தனக்கான அடையாளம் என்று நம்பக்கூடிய சங்கிகள் பெருத்துட்டாங்க. அதுல இவங்க நீங்க அங்க இருக்கிற துணை முதலமைச்சர் சினிமா நடிகர், நீங்க எடுத்த உடனே ஒரு சினிமா நடிகர் ஒரு பதவிக்கு பொறுப்புக்கு வந்தார்னா இதுதான் நடக்கும். நீங்க பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு பதிலா பிரச்சனையை திசை திருப்புகிற வேலையை தான் பார்ப்பாங்க. சினிமாக்காரங்க வரக்கூடாதுன்னு சொல்லல, வந்து களத்துல நில்லுங்க, அரசியலை கத்துக்கங்க, மக்களோட நில்லுங்க, எது சரியான அரசியல் புரிங்க, யாரு இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க அரசியல் இல்லைங்க.
ம். மக்களோட நில்லுங்கன்றீங்க.
எம்ஜிஆர் வரலையா? இருபத்தஞ்சு வருஷமா எம்ஜிஆர் டிஎம்கேல களப்பணியாளரா இருந்தவர், அதுக்கு பிறகுதான் வந்தாங்க. ஜெயலலிதாவும் களப்பணியில இருந்துட்டு தான் வந்திருக்கிறாங்க.
சம்பவங்களையும் பொருட்டு பேசணும்ல, பேசுறது இல்லை. இல்ல
அதுதான் பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும், பிரச்சனைகளை சரி செய்யணும், அதுதான் ஒரு அரசினுடைய வேலை. ஆனா அங்க பாத்தீங்கன்னா பெரிய இதுங்க, காவடி எடுக்க ஆடுறாரு, தெருவுல ஓடுறாரு, பதினோரு பதினோரு நாள் உண்ணாவிரதம் வருங்க.
படியை சுத்தம் பண்றாரே,
அதுல இடையில மர மயக்கம் போட்டு விழுகிறாரு, எல்லாரும் ஓடி போய் தண்ணியை தொளிக்கிறாங்க, அப்படியே சொருகிறாரு.
முக்கியமானது.
பாக்குறவெல்லாம் சனாதனத்தை காப்பாத்த ஒரு மனுஷன் எப்படி தேய்கிறார் பாருன்னு சொல்ற அளவுக்கு அநாகரிகமான நாடகம். ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்தியால இது மாதிரி ஒரு அநாகரிகமா ஒரு முதலமைச்சர் நடக்க கூடாது. இது சட்டத்திற்கு மீறிய விஷயமா நான் பாக்குறேன். படியை கழுவுறாரு, கூட்டுறாரு, குப்பை அள்ளுறாரு, இதுவா வேணும்? நீங்க என்ன பண்ணிருக்கணும்? யார் தப்பு பண்ணாங்களோ தூக்கி வெளியே போட்டிருக்கணும், அவங்களுடைய உரிமத்தை கேன்சல் பண்ணிருக்கணும், அவங்க கொடுத்த டெண்டரை கேன்சல் பண்ணிருக்கணும், தப்பு உண்மையில எங்க நடந்ததுன்றதை தெளிவா பண்ணிருக்கணும். செய்யறவன் தாங்க அதிகாரத்துல இருக்கணும். திசை திருப்பிக்கிட்டு உட்காந்து ஓட்டு வாங்குறதுக்காக போலி நாடகம் நடிக்கிறவங்க இருக்க முடியாது. இங்க செஞ்சாங்க. முதல் கையெழுத்துல அஞ்சு அதிரடி திட்டம், ஒவ்வொரு முறையும் திட்டம் இருக்கு. இன்னைக்கு ஊடகங்கள் பெருத்த அளவுல பார்ப்பனிய ஊடகமாவோ முதலாளி ஊடகமா இருக்கனால தமிழ்நாட்டினுடைய நியூஸை பெரிய அளவுல பாப்புலர் பண்ண மாட்டேங்குது.
ஆமா.
போன பட்ஜெட்ல கூடங்க தமிழ்நாட்டுக்குள்ள எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் செஞ்சாரு. நம்மளாம் பேசவே இல்லை. ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்ம நாட்டுல வறுமை கோட்டு கீழே இருக்கும்.
ஆமா,
ஆனா முதலமைச்சர் என்ன தெரியுமா செஞ்சாரு? எல்லா நலத்திட்டங்களையும் ஒரு குடும்பத்துக்கு கொடு, இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத ஆளுகளை மேல கொண்டு வந்துடணும், இருக்கவே கூடாது வறுமை கோடே.
காலி பண்ணணும்னு சொல்லி இந்தியாவிலே வறுமை கோடு இல்லாத மாநிலம் மாத்திரம் சொல்லியிருந்தார்.
நம்ம
அதே மாதிரி இந்தியாவே வறுமை கோடு கம்மியாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான்.
அதான் நீங்க ஆமா மிக குறைவா இருக்கிறதே தமிழ்நாடு, அதுவும் இல்ல இருக்கக்கூடாது என்று பார்ப்பவர் தான் முதலமைச்சர்.
ஆனா அதுவும் இல்லாம பண்றாரு. அப்ப முடியுமா? அது சாத்தியமா? ம்.
நீங்க நம்ம திட்டமிடல், நம்ம அரசு என்ன பண்றோம், தவறுகளை திருத்திக்கிறாரு.
ம்.
பன்னெண்டு மணி நேரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தொழிலாளர்களுடைய சட்ட திருத்தம்?
ஆமா.
அதை நம்ம போய் கேட்கிறோம், நாங்க கம்யூனிஸ்டுகள் போய் அதை கோரிக்கை வைக்கிறோம். சொன்ன உடனே திருத்திக்கிட்டாருங்க. முத காதை திறந்து வைக்கிறவன் தான் தலைவரா இருக்க முடியும்.
ஆமா.
எதிர்கருத்துக்களை ஆமோதிக்கிறவரும் அதில் வருகிற சரி தவறுகளை சரி செஞ்சுக்கிறதா முதலமைச்சராக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது இருக்கா சொல்லுங்க? அங்க இருக்கிற முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், யாருக்கானவர்கள்?
இப்ப முதலமைச்சரவே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கே.
ஆமா, நீங்க நாடகம் நடிக்கிறீங்க, நீங்க அரசியல் படுத்துறீங்கன்றாங்க.
சந்திரபாபு நாயுடு.
உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நீங்க கோயிலுக்குள்ள அரசியலை கொண்டு வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க, பக்தியை நீங்க அரசியலாக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வெளிப்படையாவே கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. ஏன் மதுரை உயர் நீதிமன்றங்க உண்டுலன்னு காலி பண்ணிருக்காங்க, என்னத்துக்கு நாடகம் நடிச்சுட்டு இருக்கீங்கன்னு. அப்ப உங்களுக்கு புரியுதா? நீதிமன்றங்கள் கடுமையா திட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி திட்டமிட்ட ஒரு நாடகம் இருக்கு. அதுல ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, இந்து ஓட்டுக்களை எல்லாம் கவருவது ஒரு காரணம். இன்னொன்று, தங்களை இந்துக்களாக காட்டிக்கொண்டு பெரும்பான்மையானவர்களுடைய சாதகமானவர்களாக தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான வேலை.
அவர்களின் பிரதிநிதியாக மாறுவது.
ஆமா, அதனால பிஜேபி உள்ள வருவதை தடுப்பது, தங்களை இந்துக்களா காட்டிக்கொள்வது, பிஜேபி வளர்வதை தடுப்பது. ஏன்னா கூட்டணி வைக்கிறவன் பூரா காலி பண்றதான பிஜேபியோட வேலை. நிதிஷ்குமாரே இன்னைக்கு காலியாகி தானே தெருவில் நிக்கிறாரு. அதிமுக அடையாளமே இல்லாம போச்சுல. கூட்டணி கட்சிகளை காலி செய்வது இவங்க வேலை அப்படின்னா அதுல இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவும் இந்த அரசியல் நாடகம் நடிக்கிறாங்க, நடக்குது.
ஓ, அதுக்கும் நடக்குது. ஓகே.
அதனால் டெல்லியில பய பயங்கரமான பதற்றம் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு.
ஓ,
டெல்லியில காவிகள் கதறாங்க, என்னையா அப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப மொத்த போக்கஸும் இவர் சினிமா நடிகர் இருக்கிற பவன் கல்யாண் பவர் ஸ்டார் அவர் மேல இருக்கு.
பவன் கல்யாண்.
அப்ப இது திட்டமிட்ட ஒரு அரசியல், அதுதான் உச்ச நீதிமன்றம் திட்டுறாங்க.
ஓ, ஓகே. ஒரு பக்கம் நடிகர் இருக்காரு, இன்னொரு நடிகர் குறிப்பாக பிரகாஷ்ராஜ் வந்து அதுக்கு எதிர்வினையாற்றிருக்கிறார். நம்ம சிஎம் வந்து சமத்துவத்துக்கு பேசுகிறார், இன்னொரு சிஎம் வந்து சனாதனத்துக்கு பேசுகிறார். இதுதான் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராக்குள்ள வேறுபாடம். பவன் கல்யாண் குறித்து அவருடைய கருத்தை சொல்ல ஒரு கோமாளிங்கிறாரு. அந்த அளவுக்கு விமர்சிக்கணுமா சரியாது?
இல்ல உண்மைதானுங்க. கோமாளி யாரு? ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நல்லது செஞ்சா தலைவர்கள். அது த நல்லது செய்ய மாட்டேன், நான் உட்காந்து வாசலை கூட்டுவேன், நான் ஜவப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நான் பேசிக்கிட்டு இருப்பேன், அண்ணன் சனாதனத்தை ஒழிக்க நினைத்தால் அழிந்து போவீர்கள்னு நான் மண்ணள்ளி தூத்திக்கிட்டு இருப்பேன்னா அது கோமாளித்தனம் தானே. உனக்கு உன் கையில அதிகாரம் இருக்கும்போது அதை சரியா பயன்படுத்த தெரியலன்னா அவன் முட்டாள் கையில வாழை கொடுத்த மாதிரி தானே, நீ ஒரு கோமாளி தானே. அதை சரியா தான் சொல்றாரு. நீங்க ரொம்ப நல்லா தெரியும், சக நடிகர்கள் தாங்க.
இந்த அளவுக்கு சக நடிகர் தானே, அவரும் நடிகர், இவரும் அவரும் கலைஞர், இவரும் கலைஞர்.
யார் தவறு செய்தாலும், யார் மக்களுக்கு எதிரானவர்களாக இருந்தாலும், ஒரு செயலை திசை திருப்பதன் மூலமாக மக்களுடைய வாழ்க்கையில பதற்றத்தை உருவாக்குனாலும் தட்டி கேட்கறது கலைஞனுடைய பொறுப்பு. அது இங்க பிரகாஷ்ராஜுக்கு இருக்கு. பிரகாஷ்ராஜுக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடே அப்படிதான் இருக்கு. நீங்க இங்க இருக்கிற அரசியல் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற கலைத்துறையும் அதை தெளிவா இருக்கிறாங்க. ஒண்ணு ரெண்டு பேரு
இப்போ கூட விஜய் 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 சேதுபதி கூட அந்த பிக் பாஸ் வந்த பிறகு அது வேற மாதிரியான ஒரு திசை வரைக்கும் போகுது.
ஆமா ஆமா அவர் ஒரு சமூக நீதி பார்வையில அந்த பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. கமலஹாசனே வந்து இவங்க நினைக்கிற அளவுக்கு சங்கி கிடையாது. நாம நேரடியா பார்த்திருக்கோம், பழகிருக்கோம், அதனால சொல்றேன்.
ம் ஆமாம்.
நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜோதிகா அவங்க மேடையிலே சொல்றாங்க, ஏங்க ஹாஸ்பிட்டல் அவ்வளவு மோசமா இருக்குங்க, நீங்க கோயிலுக்கு போறதுல ஒரு பங்கு செலவழிங்கன்றாங்க.
ம் ஆமாம்
கோயிலுக்கெல்லாம் காசு போடக்கூடாது, கோயிலை மூடுங்க அப்படிலாம் சொல்ல. அப்ப ஜோதிகாவுக்கு இருக்கு, அவங்க வீட்டுல இருக்கிறவரு, அவருடைய இணையர், அவர் அவ்வளோ ஒர்க் பண்றாரு கல்விக்காக. கல்விக்கு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து பரீட்சையா வைக்கும் போது அவர் மேடையில சொன்ன ஒரு வார்த்தை தாங்க தமிழ்நாட்டுல பற்றி இருந்தது. அவர் மேடையில சொன்னாரு, பா எத்தனை பரீட்சைடா வைப்பீங்க, மூணாப்புல பரீட்சை, அஞ்சாப்புல பரீட்சை, எட்டாப்புல பரீட்சை, ஒன்பதாப்புல பரீட்சை, பத்தாப்புல பரீட்சை, பதினொன்னு பன்னெண்டு வரிச்சிட்டே போறீங்களே, இத்தனை பரீட்சை வச்சோம் அப்புறம் ஒரு தேசிய அளவுல ஒரு தேர்வுன்றீங்களே, என்ன மைத் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் சாரி கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த மயிருன்ற ஒத்த வார்த்தை அது நல்லா தமிழ் சொல்லுங்க, நம்ம தான் அதை ஆபாச சொல்ல மாத்திட்டோம்.
ஆமா, ஆமா. அது உண்மைதான்.
அந்த சொல்ல சொன்ன பிறகுதான் தமிழ்நாடே தீ பிடிச்சிச்சு. இப்ப புரியுதா? ஒரு ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அதுல தப்பு இருக்கும்போது சொல்றாங்க. இது இங்க இருக்கிற கலைஞர்களும் சமூக நீதியா இருக்கிறாங்கன்றதுக்கு நம்ம கண் கூட பார்க்கறதுக்கான ஆதாரங்க இது. அப்ப எனக்கு சந்தோஷம், என்னுடைய மாநிலம் அரசியலாக இருக்கு, என்னுடைய கலைஞர்கள் தவறு யாரு செஞ்சாலும் எனக்கு வாய்ப்பே போனாலும் பரவாயில்லன்னு களத்துல நிக்கிறாங்க. நீங்க துணை நான் ஒரே ஒரு விஷயம்
தமிழ்நாட்டில் உள்ள நடி தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்களுக்குமா அரசியல் சமூக நீதி அரசியல் புரிந்து விட்டது.
ஆ இங்க
அந்த நடிகர் இந்த நடிகர் இவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அது
அதுதாங்க, இங்க இந்த களம் தானே ஒரு மனிதனை தீர்மானிக்கும். நீங்க எங்க வாழ்றீங்களோ அந்த சூழல் தான் உங்களை தீர்மானிக்கும். நீங்க ஒரு நல்ல பொலிட்டிக்கல் சூழல்ல இருக்கிற குழந்தைங்க நல்ல அறிவு சார்ந்தவங்களா வளருவாங்க. இங்க சின்ன குழந்தைங்க கூட தெளிவானவங்களா இருப்பாங்க. மேனிப்புலேட் பண்றதுக்கு ஒரு ஊரே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் கடந்து வந்துகிட்டே தான் இருக்கணும், நம்ம அடிச்சு சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த வேலை இருக்கு. நீங்க திரைத்துறையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு திரைத்துறை இன்னைக்கு இல்ல, காலங்காலமாகவே பகுத்தறிவு பேசுனதா இருக்கு. நாட்டுக்கு எதிரா என் புருஷன் இருக்கான், அவனை சுட்டு கொல்ற ஒரு படம் வரலையா? அறுபதுகள்ல வரலைங்களாங்க?
ம். பராசக்தி.
பராசக்தி படம் வரல, பகுத்தறிவு. அதுல ஒரு பொண்ணு பகுத்தறிவா இருப்பாங்க.
ம்.
அந்த பொண்ணு தான் இவனுக்கு கண்ணையே திறந்து வைப்பாங்க. நல்ல வேலைடா அந்த பிள்ளை திருடுச்சு, இல்லைன்னா உனக்கு எளிமை மக்கள் வாழ்க்கை தெரியாது. இப்ப திரைக்குள்ளும் திரைக்கு வெளியும் அரசியலாக இருப்பவர்கள் நம்முடைய திரைக்கலைஞர்கள். அதுதான் இவர்கிட்ட பாக்குறேன். இன்னொன்னு, இவரை பொறுத்தவரையில இவர் எப்பயுமே அரசியலா இருக்கிறவங்க, சமூக வலைத்தளங்களை ப பயங்கரமா இயங்குறவர்.
ம், ம். ஆமா, ஆமா.
மூஞ்சிக்கு நேரா கேள்வி கேட்கிறார், ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு ஒண்ணு போட்டுட்டு அவ்வளவு கேள்வி கேட்கறாரு. பொலிட்டிக்கலா நல்லா இருக்கிறார், நல்லதுங்க. ஒரு கலைஞன் அரசியலா இருக்கிறது நம்மளை விட இன்னும் நல்லதுன்ற.
ம்.
நம்ம சொல்லி ஒரு பத்து பேர் கேட்பான், அவங்க சொன்னா ஒரு ஆயிரம் பேர் கேட்பான்னு வச்சுக்க, ஒரு லட்சம் பேர் கேட்பான்.
மக்கள்கிட்ட போய் சேர்வது.
அது இன்னும் நல்லது தானே நமக்கு.
என்ன ஆச்சரியம்னா, நேற்றைக்கு வந்த மெய்யழகன் திரைப்படத்தோட இயக்குனர் பிரேம்குமார் கூட பெரியார் குறித்து கேட்கும்போது, பெரியார் வந்து தமிழோட குலதெய்வம், அது கடவுளுக்கு அவருக்கு வித்தியாசம் கிடையாது இந்த மாதிரி சொல்றாரு. அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகுது. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சி துவங்குது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து கடுமையாக பேசுறாரு, அதுவும் எதிர்வினையாக இருக்கிறது. இதையும் சேர்த்துட்டு புரிஞ்சுக்கிறது.
இல்ல நீங்க பெரியார கடவுளா பாக்குறதுன்றது அவன் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய விருப்பம்.
ஆனால் குலதெய்வங்கிற அது வேற ஒரு
அவன் எனக்கு குலதெய்வம்னு யார சொல்லுவாங்கன்னா, இங்க ஒரு ஆஹ் என் குலத்தை காப்பதற்காக ஒருத்தன் தன்னையே அர்ப்பணிச்ச ஒருத்தர், ஆமா அர்ப்பணிச்ச ஒருத்தர் தான் குலதெய்வம்னு அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு.
முன்னோர் வழிபாடு. ஆமா, அப்படித்தான் சொல்றாரு. அவர் அரசியலாக தான் சொல்றாரு.
மேபி அவர் கடவுள் நம்பிக்கையே இருக்கட்டுமே, நான் சாமியா தாயா பாப்பேன், சாமியே இல்லைன்னு சொன்னவரை நான் சாமியா பாப்பேயா?
ம். ம். ஏன்னா அவரால் பயன்பட்டிருக்கின்றார்.
ஏன்னு தெரியுமா? நான் இல்லைன்னா கோவணம் கட்டிட்டு தெருவில் தெரிஞ்சிருப்பேன்.
ஆ சொல்றாருல்ல, டேட்டா சொல்றாரு, டேட்டா சொல்றாரு.
என்னை படிக்க வச்சது ஆஹ் என்னை படிக்க வச்சது அவர் தான். நான் இல்லைன்னா இந்த கல்வியும் இந்த பொருளாதாரமும் இந்த கலைத்துறைக்குள்ளும் நான் வந்திருக்க முடியாது. இந்த கலைத்துறையும் பத்திரிகை துறையும் யாருக்கு இருந்தது? இன்னைக்கு நீங்களும் நானும் ஊடகத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கோம்னா யாருடையது அது?
நிச்சயமா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப நான் நெறியாளர்ங்கிறதை தாண்டி ஒப்புக்கொள்கிறேன்.
கருப்பு சிவப்பு நீலம்.
இதை
ஆமா, கருப்பு சிவப்பு நீல சித்தாந்தங்களுடைய அத்தனை இயக்கங்களும் போட்ட அந்த புடம் போட்டு நம்மளை வளர்த்தாங்க இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு தான் இவர் இப்படி சொல்றது இருக்கட்டுங்க. இதே போல நிறைய நடிகர்கள் நிறைய நடிகர்கள் பெரியாரை கொண்டாடி கொண்டாடி தீர்த்திருக்காங்க.
சித்தார்த் பேசுறாரு.
பிருத்திவிராஜ் கேரளாக்காரரு, அவர் போட்டிருக்காரு.
ஆமா.
நீங்க மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் பாத்தீங்களா?
ஆமா, ஆமா.
அதுல மொத பாட்டே யாரை பத்தி பேசுது?
ம்.
பெரியாரை பத்தி பேசுதுங்க. பெரியார் பகுத்தறிவாதின்னு பேசுறாங்க. அப்போ இந்த சமூகம் ஒரு உழைத்த ஒரு பகுத்தறிவு மனிதனை கொண்டாடக்கூடிய சமூகமாக இருக்கு. இவர் மட்டும் இல்ல, இங்க கீழே போனீங்கன்னா டிவியில நடிக்கிற ஒரு நடிகர், டிவியில நடிச்சிருக்காரு, ஒரு சீரியல் நடிகர்.
ம். ஆமா. ஒரு சீரியல் நடிகை.
அவர் எனக்கு பேர் ஞாபகம் இல்லை தோழர். அவர் கேட்கிறாரு, ஏ என்னையா லட்டை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க, மனுஷங்களுடைய உணர்வோட விளையாடாதீங்க, உங்க அரசியல்லாம் நிறுத்துங்க அப்படின்றாரு.
ம்.
நாளைக்கு அவர் வேண்டான்னு சொல்லிட்டு போனா கூட அவரால், அவன் வினோதினி அவங்கெல்லாம் வச்சு உருட்டி விட்டுருவாங்க.
ஒரு நடிகை வினோதினின்றவங்க அவங்களும் பேசுறாங்க. ஆமா.
அது அதாவது தயவுதாட்சி நல்லா அடிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் வினோதினி கிட்ட பார்க்கலாம். அவங்க டைரக்ட் அரசியலும் இருக்காங்க, மக்கள் நீதி மையத்தினுடைய ஒரு பொறுப்பாளராகவும் இருக்கிறார்.
ஆனா துணை முதல்வர் ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல, வெயிட் அண்ட் சீங்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
யாரு
துணை முதல்வர் வந்து வெயிட் அண்ட் சீன்னு சொல்றாரு.
அது? அவர் தெளிவு தெளிவார், ஏய் போருடா பாப்போம் அப்படின்னு தான் அது. அது வெயிட் அண்ட் சீன்றது கொஞ்சம் கெத்தா இருக்கிற மாதிரி இருக்கு.
சரி, சரி.
அதே உக்காருடா போடா பாப்போம் அப்படின்றதா அவனுடைய வெளிப்பாடு.
சரி.
நீங்க பெரியாரா அப்படிதாங்க, பதில் நிறைய கசகசனான்னு சொல்ல மாட்டாரு.
ஆமா.
ஏ உட்காரு பாப்போம், நான் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வெட்டணும்னு சொல்றாரு. அப்ப வந்து எல்லாரும் கேட்பாங்க, இப்ப பிள்ளைகளே பிறக்காதே, இந்த சமூகமே நின்னு போயிருமே, ஆமாப்பா அதனால எனக்கு என்ன அப்படின்னு கேளுன்றாரு. பெரியார் பாணியா அதாங்க.
ம்.
நம்ம உட்காந்து வளைச்சு வளைச்சு பதில் சொன்னாலும் இந்த மண்டைகளுக்கு ஏறாது. அவன் வேற ஒரு திட்டமிடலோட களத்துல நிக்கிறான். அவன் வெயிட் அண்ட் சி இருந்து பார்ப்போம். அதை தானே சொன்னாரு, சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு கொசு போல, டெங்கு போல கொசு போல இது போல ஒழிப்போம்னு சொன்ன உடனே வடநாட்டு சாமியார் தலையை சீவுறவனுக்கு பத்து கோடின்னு போது இவர் என்ன பதில் சொன்னாரு?
ஆமா. ஆமா.
ஏ என் தலையை சீவ பத்து ரூபா சீப்பு போதுயா, எதுக்கு ஏன் பத்து கோடி?
அப்படின்னு
நீங்க இதுக்கு கொந்தளிக்கல அவரு.
புரியுது, புரியுது. பகடி பண்றாரு.
அது அதனாலதான் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணி ரோட்ல வந்து போராடுறாங்க. சமூக நீதியை காக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும்ன்றாங்க, இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆந்திரால இவங்க ஆந்திராவிலேயே இவருடைய படத்தை போட்டு பாலாபிஷேகம் நடத்துனாங்க, இவருடைய இதை வச்சு கட் அவுட் வச்சு.
ம், ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா சமூக நீதி இன்னைக்கு தேவை. நாம சன சனாதனம்ன்றது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா சமூக நீதி என்ன எப்படி தேவைப்படும்ன்றது நல்லா தெரிஞ்சுக்கலாம். நீங்க மனுஷனை மதிக்க மதிக்கல, பிறப்புல உயர்வு தாழ்வு சொல்றீங்க, பெண்கள் வந்து ரொம்ப கேடுகட்டவர்கள், அலைப்பாயும் மனது உடையவர்கள், விபச்சார தோஷம் உள்ளவர்கள்ன்றீங்க, பெண்களுக்கு சொத்துரிமை எதுவும் கொடுக்க கூடாதுன்றீங்க. அப்ப அதை நான் கே படிச்சவன் நான் கேட்க மாட்டேனா? அப்ப சமூக நீதி வந்து எல்லோருக்கும் எல்லாம் என்கிற ஜனநாயகத்தை பெற்றுத்தரணும்னு நினைக்குது. அதைத்தான் கம்யூனிசமும் சொல்லுது, அதைத்தான் பெரியாரியமும் அம்பேத்கரியமும் சொல்லுது. அது எங்களுக்கு தேவைன்னு நாங்க நினைக்கிறோம். காலங்காலமா தெருவுக்கு பின்னாடி எங்களை நிறுத்துனீங்க, காலங்காலமா செருப்பு போட விடல, காலங்காலமா கல்வியை மறுத்தீங்க. நான் பிற்படுத்தப்பட்டவரையும் சேர்த்து சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரையும் கோயிலுக்குள்ள விடலையே பிற்படுத்தப்பட்டவங்களை.
ஆமா. அத மறுக்க முடியாது. ம், ம்.
தொடர்ந்து நம்முடைய போராட்டம் தானே உள்ள விடுச்சு. பிற்படுத்தப்பட்டவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க, பழங்குடிகள், பட்டியலின மக்கள் எல்லாருக்கும் அதானே.
கம் கமுதி வரலாறு இருக்குது.
ஆமா, ஆலய நுழைவு வரலாறு இருக்குங்க.
ஆ
அந்த காலத்துல அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்கிறாங்க நாடார்கள்.
நாடாளுமன்ற கருப்பாக்காவியா
ஆமா, நாடார்கள் நடத்தினதான் முதல் ஆலய நுழைவு போராட்டமே.
முதலாளி.
கொ- கொலை பண்ண போச்சு ஒரு பார்ப்பன கும்பல். இவ்வளவு போராட்ட களத்தை தாண்டி தான் நம்ம இங்க உட்கார்ந்துருக்கிறோம்.
ஓ, சனாதனத்துக்கு முன்னாடி இவ்வளவு வரலாற்று செய்திகள் இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு நாடாரின மக்களை ஏமாற்றி இந்த சங்கி கும்பல் கையில வச்சுக்கணும்னு ட்ரை பண்றாங்க.
ம், ம்.
அதை முதல் நாடாரின மக்கள் புரிஞ்சுக்கணும். மேல போட்டிருக்கிற சட்டை சும்மா வரல. நம்ம அம்மத்தாவும் அப்பத்தாவையும் அசிங்கப்படுத்தி மேல சட்டை போடக்கூடாது, அதுக்கு வரி போடணும்னு சொல்லி அம்மனமா விட்டுருந்தானுங்க இவங்க. தாலியர்த்தான் சந்துன்னு இருக்கு இன்னமும் கன்னியாகுமரி இதுல.
இருக்கு.
தாலியர் சந்தன் எது? தாலி போட்டிருந்த நம்ம அப்பத்தாவோ அம்மத்தாவோ கழுத்தறுத்து கொன்னாங்க. அந்த சந்துல வச்சு சேலையை உருவி அம்மனமாக்குனாங்க. இதெல்லாம் கொஞ்சமாவது தெரியணும். கொஞ்சம் சுயமரியாதை இருந்தா சட்டையை பிடிச்சி சங்கியில கேள்வி கேட்டிருப்போம். அதுதான் இப்போ இப்ப சனாதனம் என்பது ஒரு சமூகத்தை அடிமைப்படுத்தி பார்ப்பன அடிமைகளாக வைத்திருப்பது, காலம் காலமா அவர்கள் தொண்டூழியம் பண்ண நிர்பந்திப்பது, இது சனாதனம். சமூக நீதி இடுப்புல கிடந்த துண்டை தூக்கி தோல்ல போட்டுட்டு நடந்து போடா, படிடா, சொத்து இருக்குடா உனக்கு, நீ என்ன வேணாலும் வாடா, கலெக்டரா வா அப்படின்னு சொல்றது. இப்ப நான் எதை எடுப்பேன்? என்னை அடிமையா ஒருத்தன் காலு கீழே வச்சுக்கிறத நான் விரும்புவேனா? இல்ல தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு நீ படிடான்னு சொல்றவங்களை நாங்க விரும்புவோம்? நாங்க படிடான்னு சொல்றவங்கள விரும்புறோம். அதை தான் எங்க அரசும் செய்யுது.
அதான் பிரகாஷ்ராஜ் சொல்றாங்க.
அதைத்தான் சொல்ல முடியும். பிரகாஷ்ராஜ் நம்ம ஊருக்காரர் தானே.
ம், ம்.
தென்னிந்தியாவே காவிய சங்கிகளுக்கு எதிரானது. அங்க அறிவு கொஞ்சோன்னு இருந்து கொஞ்சம் வாசிப்பு இருந்து கொஞ்சம் அரசியலை பார்க்க ஆரம்பிச்சாலே அறிவாளி ஆயிடுவாங்க. பிரகாஷ்ராஜ் வச்சு செய்யறவரா இருக்கிறனால அவரெல்லாம் அறிவாளிங்க, சமூக நீதி போராளி.
ஓகே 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 தொடர் சனாதன சர்ச்சை விவாத சூழல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.